வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடிப்பூரமும் ஆண்டாள் அவதாரமும் பார்க்க போகிறோம். தமிழ் மாதம் அனைத்திலும் பூரம் நட்சத்திரம் வருகின்ற போதும் ஆடி மாதத்தில் வருகின்ற பூரம் நட்சத்திரம் மட்டுமே ஆடிப்பூரம் என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதையடுத்து எதனால் ஆடிப்பூரம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது என்றும் ஆண்டாள் அவதாரம் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். கிருஷ்ண பரமாத்மா ராமாவதாரம் எடுத்து வந்தபோது மகாலட்சுமியும் பூலோகத்தில் சீதா பிராட்டியாக அவதரித்து வந்தாள். தெய்வ பிறவியாக இருந்தாலும் சாதாரண மானிட பெண் அனுபவித்த கொடுமை போன்று இன்னும் சொல்ல போனால் சீதை மாதிரி துன்பங்களையும் துயரங்களையும் கொடுமைகளையும் அனுபவித்த பெண் யாரும் இருக்க மாட்டார். இதையடுத்து இனி எந்த காலத்திலும் அவதாரம் எடுக்க மாட்டேன் என்று மகாலட்சுமி கூறிவிட்டாராம். இந்நிலையில் கிருஷ்ண பரமாத்மாவின் ஆயுதங்கள் அனைத்தும் ஒரு சமயம் வைஷ்ணவத்தின் பெருமைகளை உலகிற்கு எடுத்து கூறும் வகையில் ஆழ்வார்களாக அவதரித்த போது பூமாதேவி ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளாக அவதரித்தாள். சூரியன் கடகராசியான சந்திரன் வீட்டிலும் சந்திரன் சூரியனின் ராசியான சிம்மத்திலும் இருந்தபோது நல வருடம் ஆடி மாதம் சுக்லபட்சம் பூர நட்சத்திரம் கூடிய சதுர்த்தசி சனிக்கிழமையன்று பூமாதேவியே ஆண்டாளாக அவதரித்ததாக புராணம் கூறுகிறது. இதையடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைத்து வைஷ்ணவ திருத்தலங்களிலும் ஆண்டாள் பிறந்த நட்சத்திரமான ஆடிப்பூரம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதில் ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலிலும் ஆண்டாளின் அண்ணனாக கருதப்படுகின்ற ராமானுஜரின் அவதார ஸ்தலமான ஸ்ரீபெரும்புதூரிலும் ஆடிப்பூர விழா மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் தற்போதுள்ள ஆண்டாள் கோவில் நந்தவனத்தில் இருக்கும் துளசி மாடத்தின் அருகில் பெரியாழ்வாரால் ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டவள். பகவானின் சிறப்பையும் மகிமையையும் ஆண்டாள் சிறு குழந்தையாக இருக்கும் போதிருந்தே கூறி வளர்ந்தார். இதையடுத்து இறைவன் மீதிருந்த பக்தி காதலாக வளர்ந்து ஆண்டாளின் பேச்சும் மூச்சும் இறைவனின் நினைவாகவே இருந்தது. அத்தகைய அதீத அன்பின் காரணமாகவே இறைவனுக்காக பெரியாழ்வார் கோர்த்த மாலைகளை தானே சூடி பார்த்து அது இறைவனுக்கு நன்றாக இருக்குமா, பொருத்தமாக இருக்குமா என்றெல்லாம் ஆண்டாள் அழகு பார்த்தாள். அது மட்டுமா, மார்கழி மாதம் எல்லோரும் இறைவனை குறித்து பாடும்படியாக அழகு தமிழில் முத்து முத்தான திருப்பாவை பாடலை பாடினாள். இதனாலேயே சூடி கொடுத்த நாச்சியார் பாடி கொடுத்த பாடல் என்ற சிறப்பை திருப்பாவை பெற்றது. அதன் பின்னர் காதலித்த ரங்கநாதனையே கரம் பற்றி தெய்வ திருமகளானாள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆண்டாளை ஆடிப்பூரம் மட்டுமின்றி பூரம் நட்சத்திரம் வருகின்ற நாட்கள் அனைத்திலும் சென்று வழிபட மணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், தொழில் சிறக்கும், குடும்பத்தில் செல்வமும் செழிக்கும்.
நன்றி.